அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சனியம் பிடிச்ச சங்கி என்ன பண்ணுது அப்படின்னா, அசோக் நகரில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் அந்த motivation ஸ்பீச்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு, சிறுமிகளுக்கு, அந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து கொடுக்க சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு மண்ணு முட்டி மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மங்கியை கொண்டாந்து கூப்பிடுறாங்க. அவன் உட்காந்து பேசுகிறான். இதில் வந்து குர்ஆனை இழுத்து பேசுகிறான். அதெல்லாம் இதில் உள்ள பெரிய பிரச்சனையே. அந்த வீடியோவையும் போடுறோம், நீங்களும் பாருங்க.
பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறான்ல இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem. அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை. சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா? நீங்க என்ன சொல்லி, வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க. மைக் கொடுங்க, அவருக்கு மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, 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 மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக் கொடுங்க. ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதானே பேசிட்டு இருக்கேன்.
இது அவர் கொடுக்குற motivation.
Am I right or wrong? Am I right or wrong? ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court. You have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called. இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட? இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
அப்போ அவன் எந்த அளவுக்கு மண்டையில பூராமே யூரின் தான் இருக்கும் போல இருக்கு. அப்போ இவன் யார் முதல்ல குரானையும் இழுத்து பேசுகிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இவனை பொறுத்த வரைக்கும் இவனுடைய லிஸ்ட்டை பூரா நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இவன் வந்து ஏற்கனவே மிமிக்ரி பண்ணி அதில் காசு சம்பாரிச்சு, அப்புறம் ஆன்மீகத்தை போய் பழகி, அதுலேயும் தவறான ஆன்மீகத்தை பழகி அதுலேயும் காசு சம்பாரிச்சு, கடைசியில் அந்த ஜட்டி வாசுதேவா ஜக்கி வாசுதேவ் ஜக்கி வாசுதேவ் மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சி என்ன பண்ணுறான் அப்படின்னா, கடைசியாக பிஜேபியில் போய் சேர்றதுக்காக, அதில் போஸ்டிங் வாங்குறதுக்காக இவன் பண்ண வேலை அந்த நியூஸ் வைரல் ஆகி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்து எதை கொண்டாந்து எங்கே பேசுற. இப்ப நம்மளையுமே சில இடங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு கூப்பிடுவாங்க, கூப்பிட்டுருக்காங்க. அப்ப நம்ம குழந்தைகளுக்கு குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, சிறுமிகளை வந்து எப்படி பாதுகாக்கணும், பெற்றோரை எப்படி பேணணும், எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுக்காம பறக்கிறத பத்தியும் ஆன்மீகத்தில் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பேசுறத பத்தியெல்லாம். அப்போ வந்து கர்மானா என்ன, அட கருவம் பிடிச்சி போனவங்களா எங்கே வந்து எதை பேசுறது? சரி இதை பேசுறான்ல, இதை பேசுறதோட சேர்த்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறமா ஏத்துறான் பாருங்க. என்னமோ நம்ம முஸ்லீம்கள்லாம் கூப்பிட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கும்போது குர்ஆனை பத்தி நம்ம பேசுன மாதிரியும் அவரை கேட்குறான், நீ யாரு, உங்க you should thank with me, you should thank me. இன்னும் இவளுக்கு இங்கிலீஷ் அம்மாடி பொங்கி வலியுது, ஈகோவா இருக்குமா, அவளுக்கு வந்து நன்றி சொல்லணுமா? ஒரு கண் தெரியாத ஒருவருக்கு உள்ள அறிவு கூட கண் தெரிஞ்ச இந்த மண்ணுமுட்டி விஷ்ணுவுக்கு இல்லை பாருங்க. இப்ப தப்பிச்சு ஓடிட்டான். உடனே நடவடிக்கை எடுத்து அந்த அங்க உள்ள பள்ளி அவங்க வந்து ஏதோ மோட்டிவேஷன் ஸ்பீச்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த அம்மா வந்து பணியிடை மாற்றம் பண்ணிட்டாங்க. பேட்டி கொடுக்குறான், நாமெல்லாம் சொல்லல. இவன் என்னன்னா, நான் அம்மனமா கூட நான் வந்து இங்க வந்து உட்காந்து நான் தியானம் பண்ணுவேன் அப்படிங்கிறான். அப்ப சாட்டை துரைமுருகன்ட்ட உட்காந்து நேர்காணல்ல பேசல, இவனையெல்லாம் கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறாங்க பாருங்க. சொல்லு, ஏன்னா டக்குன்னு எல்லாத்தையுமே அவுத்துவிட்டு உட்காந்துட்டான்னா என்ன பண்றது? அப்ப இந்த ஒரு இது கூட இல்லாம இவனையும் கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வீடியோக்கள் பரவுது. இதுல ஏன் குர்ஆனை இழுக்கிறான் அப்படின்னா நம்மளையும் கோர்த்து விடுறதுக்கு. நம்ம ஆளுங்க நிறைய பேர், நிறைய முஸ்லீம்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. யாருமே வந்து அவங்கவுங்க மார்க்கத்தை பத்தி சொன்னது கிடையாது. அதுக்குன்னு தனி நிகழ்ச்சி வச்சு நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சின்னு வச்சு வாங்க அழைத்து கூப்பிட்டு இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி சொல்லுவாங்க. ஆனா எந்த விஷயத்துக்காக கூப்பிட்டுருக்குறாங்களோ பள்ளிக்கூடத்தை கூப்பிட்டு சிறுவர் சிறுமியர்களுக்கு, ஆனா இவனெல்லாம் கூப்பிடவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இவனை பத்தி இப்ப சொல்றேன். இவன் எப்படியான இவன் எடுக்கிற தலைப்பை பூரா பாருங்க. மிகவும் அசிங்கமான ஆபாசமான தலைப்புகளாத்தேன் இவன் எடுத்து என்ன இவன்லாம் வந்து பேசுறான். குர்ஆனை பத்தி பேசும்போது உங்களுக்கே வந்து குத்துது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஏன்னா அப்படி இழுத்து விட்டு கோர்த்து விட்டோம்னா நம்ம சண்டையை மூட்டி விடுற வேலையை பாக்குறாங்க. இனிமே இவனை யாருமே கூப்பிடவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவன் இப்படித்தான் கொண்டு வருவான். கேட்கிறான் அதுல ஏன் கொஞ்சம் அழகா இல்லை, ஏன் கருப்பா இருக்கிறவங்க கருப்பா இருக்கிறோம், ஏன் வெள்ளையா இல்லை, அதனால நீ கவலைப்பட, இது வந்து கர்ம செஞ்ச பாவம் தான் இப்படி இருக்குது, இதை எப்படி கழிக்கணும்? ஏன்னா பாவத்தை கழிக்க தீட்டு கழிக்க வாடா அவனை கூப்பிட்டாங்க. ஏன்னா அப்ப மன அமைதிக்கு ஸ்டூடெண்ட்னா என்ன, ஸ்டூடெண்ட்டுக்கு உள்ள விஷயத்தை எடுத்து சொல்லுவியா என்ன, அதை விட்டு விட்டு இதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் யாருன்னு, இவன் எப்படியான தலைப்புல பேசியிருக்கான்னு பாருங்க. உச்சகட்ட காமத்தில் கடவுளை அடையலாம், பரம்பொருள் மகாவிஷ்ணுவின் நேர்காணல். இவ்வளவுதான் பரம்பொருளாம். பயங்கரமான கோளாறான ஆளா இருப்பான் போல இருக்கு. ஒருவர் பலருடன் உடலுறவில் ஈடுபடுவது சரியா?
பாருங்க எப்படி என்ன சப்ஜெக்ட்லாம் பேசியிருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ரசித்து ருசித்து காமத்தை ஏன் நெஞ்சம் மறப்பதில்லை. அவன் டாபிக் பூரா பாருங்க. செக்ஸ் எனும் புனிதமான இன்பச் செயல். இவனை கொண்டாந்து பொம்பளை அதே மாதிரி கட்டிலில் தாம்பத்தியம் ஆன்மீகத்தோடு அணுகுவது எப்படி? இந்த அறமண்டலை கூப்பிட்டு உட்கார்ந்து பேசுனா, இவனை கொண்டாந்து motivation கொடுத்தா இவன் வந்து காமத்தையும் களியாட்டங்களையும் அந்த சிறுமீரிடத்துல வந்து உள்ள புகுத்திட்டு போயிடுவானா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல நல்ல ஆன்மீகம் மாதிரி கொண்டு வருவாங்க, அப்புறம் நார கருத்தை உள்ள சேர்த்துருவாங்க. அப்ப இப்படியான மூட நம்பிக்கைகளை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை இவன் ஏன் குரானை பத்தி இழுக்கிறான்? அப்ப இந்த மாதிரி விஷயங்களை பேசக்கூடியவனை நீங்க வந்து மகாவிஷ்ணுவை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவன் வந்து மானங்கட்ட விஷ்ணுவா தான் அங்க வந்து பேசுவான் அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இனிமேல் இது போன்று குர்ஆனை இழுத்து பேசி நாங்கள் தலையிடாத விஷயங்களை எல்லாம் கொண்டாந்து சொருகி தேவையில்லாத வேலை பார்த்தோன்னா இந்த மாதிரி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இப்படியாக தப்பிச்சு ஓடக்கூடிய, ஏன் மறைஞ்ச மகாவிஷ்ணு, ஏன் மறைஞ்சன்னு நான் கேட்கிறேன். தப்பிச்சு ஓடக்கூடிய ஒரு சூழல் தான் உனக்கு ஏற்படும்.
சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி நம்மோடு இருக்கிறார். நடந்தது என்ன என்பது குறித்து அவரிடமே கேட்கலாம். மேடம் வணக்கம். உங்க பள்ளியில ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது, சர்ச்சையாக மாறி இருக்கிறது. என்ன நடந்தது அன்னைக்கு, என்ன அவர் பேசினாரு, அதை பத்தி சொல்லுங்க.
பொய்யா சொல்லுவா பாருங்க.
சார் வணக்கம் சார். அந்த ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் ஆற்றலைங்க சார்.
பொய் பொய்.
அது மாணவர்களுக்கான ஒரு motivation ப்ரோக்ராம் தான் எங்களுடைய SMC மூலம் நடத்தப்பட்டதை ஒழிய மற்றபடி இது மாணவர்களை தூண்டுறதுக்கோ மதத்தை பற்றி பரப்புறதுக்கோ அதெல்லாம் இல்லவே இல்லை.
பச்சை பொய். எசன்ஸ் போட்டு நடத்தினா
அப்படி ஒரு மோட்டிவும் இல்லைங்க சார். இது வந்து ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பள்ளி.
தார்பாயில வடிகட்டின பொய்.
இது வந்து தகைசால் பள்ளியாக இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வந்து என்ன பண்றோம்னா, அரசு பள்ளி மாணவர்கள் இன்னும் என்னெல்லாம் அடுத்த நிலைக்கு போகலாம், அவங்க மைண்ட் வைஸ் எப்படி ஸ்டெபிளைஸ் ஆகலாங்கிற ஒரு நோக்கில் இது வந்து அந்த மோட்டிவேஷன் எமது பள்ளியில motivation ஸ்பீச் தான் நடைபெற்றது.
ஆஹா ஆஹா, அடுத்த நிலைக்கு
மற்றபடி இதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை
பொய்யா சொல்லுது பாருங்க.
இல்ல, நீங்க motivation ஸ்பீச்னு சொல்றீங்க, ஆனா அவர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பத்தி பேசினாரு, மறுபிறவி பத்தி எல்லாம் பேசினாருன்றதெல்லாம் தகவல்கள் வந்திருக்கு.
சார்.
மறுபடியும் பொய் சொல்லுவா பாருங்க.
ஆன்மீகம் பத்தி எல்லாம் இதுல பேசலைங்க சார். மாணவிகளுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டி பத்தி தான் அங்க பேசுனது.
அடேங்கப்பா.
அவங்க மிக்சிங் பண்ணாங்களா என்னன்னு தெரியலங்க சார். மற்றபடி இது மாணவிகளுக்கு முழுக்க முழுக்க அவர்களை எதிர்காலத்தில் தேர்வையாக இருக்கட்டும் சிகரம் தொடு என்ற நிலையோடு மாணவிகளுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணதான் சார்.
ஆஹா ஆஹா, சிகரம் தொடுவார் இப்ப. அருமை நடத்தினாரு.
இதுல உள்நோக்கமோ எதுவுமே கிடையாது.
ஆகா,
எங்களுடைய துறையோ எங்களுடைய உயர் அதிகாரிகள் இருந்து முதன்மை கல்வி ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்க வந்து இதை வந்து செஞ்சோம் சார்.
தார்பாயில வடிகட்டின பொய்.
முதன்மை கல்வி அலுவலர்.
மாறிக்கொள்ள வேண்டும். மக்களும் புரிஞ்சுக்குங்க. நம்மளாம் இதை பேசுறது இல்லை. ஏன்னா சில மாற்று மத சொந்தங்கள் பார்க்கும்போது சில வீடியோக்களை பார்க்குறோம். நம்ம இவன் ஏன்னா இவன் இப்படி பேசிவிட்டான்ல, இப்ப நம்ம என்னமோ பேசுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம அந்த ஸ்கூல்ல கூப்பிட்டா என்னத்தை கொடுக்குறாங்களோ அந்த பிள்ளைங்களுக்கு உள்ள மோட்டிவேஷனை தான் பார்ப்போம். இந்த மாதிரி மூட்டி விடுற வேலையை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.